இது கதை நேரம். என்ன குழந்தைகளா, கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன கதை சொல்ல போகிறேன்னா, தெனாலி ராமன் கதை தான் சொல்ல போகிறேன். ஒரு நாள் விஜயநகர பேரரசின் அரசர் கிருஷ்ணதேவராயர் அவர் என்ன பண்ணார்னா, மதிய உணவு அருந்திவிட்டு தன்னுடைய தோட்டத்தில் இளைப்பாற்றுவதற்காக அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தாராம். அப்போது நடக்கும்பொழுது அங்கே நிறைய காகங்களை பார்த்தாராம். அந்த காகங்களை பார்க்கும்பொழுது அவர் மனசுக்குள்ள ஒரு கேள்வி தோன்றியதாம். அது என்னவென்றால், நம்ம நாட்டில் எத்தனை காகங்கள் இருக்குது அப்படின்னு அவருக்கு திடீரென இந்த சந்தேகம் ஏற்பட்டதாம். தன்னுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக அமைச்சர்களிடம் இதை கேட்போம், அரசவை கூட்டி அங்குள்ள அமைச்சர்களிடம் இதை பற்றி கேட்கலாம்னு நினச்சி அரசவையும் கூட்டினாராம். அரசவையும் கூடியதாம். அங்கு அமைச்சர்களும் வந்தார்களாம். அவர்களிடம் இந்த கேள்வியை கேட்டாராம் அரசர். அதற்கு அமைச்சர்களோ ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டு, என்ன இது கேள்வி என்று தனக்குள்ளே முணுமுணுத்து கொண்டனராம். ஏன்னா காகங்களை எண்ண முடியாது இல்லையா, அதனால் எப்படி அவங்களால பதில் சொல்ல முடியும்? அவங்களால அது பதில் சொல்ல முடியலை. ஆனால் இந்த கேள்விக்கான பதிலை சொல்வதற்காக தெனாலி ராமன் முன் வந்தாராம். முன் வந்து, அரசரே, தங்களுக்கு நான் பதில் அளிக்கிறேன் என்று கூறி பதிலை அளித்தாராம். அது என்னவென்றால், காகங்கள் மொத்தம் 9748 நம் நாட்டில் உள்ளது என்று கூறினாராம். இதற்கு அரசர் ஆச்சரியமாக கேட்டாராம், அது எப்படி நீ சரியாக சொல்கிறாய்? இதைவிட அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருந்தால் கண்டிப்பாக நான் உனக்கு தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு அரசர் சொன்னாராம். அதுக்கு தெனாலி ராமன், கண்டிப்பாக நான் அந்த தண்டனையை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதிகமாக இருந்தால் அண்டை நாட்டிலிருந்து நம் நாட்டிற்கு விருந்தினராக வந்திருக்கலாம், அல்லது குறைவாக இருந்தால் நம் நாட்டிலிருந்து அண்டை நாட்டிற்கு விருந்தினராக சென்றிருக்கலாம். அதைத்தான் தவிர மற்றபடி 9748 காகங்கள் தான் நம் நாட்டில் உள்ளது என்று புத்திசாலித்தனமாக பதிலளித்தாராம். இதை கேட்ட அரசருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லையாம். காகங்களை எண்ணவே முடியாது, ஆனால் தெனாலிராமனோ சரியான பதிலை கூறிவிட்டானே என்று தெனாலிராமனை அரசர் பாராட்டி பரிசுகளையும் வழங்கினாராம். அங்குள்ள அமைச்சர்களும் தெனாலிராமனை பாராட்டினார்களாம். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, பதிலே சொல்ல முடியாத கேள்விகளுக்கும் கூட நாம் பதில் சொல்லலாம் புத்திசாலித்தனமாக யோசித்து தெனாலிராமனை போல. அதுதான் இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா குழந்தைகளா? இந்த கதையுடைய நீதி என்னன்னா, சரியான பதிலில்லாத கேள்விகளுக்கு கூட சமயோசித புத்தியால் வெற்றிகரமான பதிலை அளிக்க முடியும். அதுதான் இந்த கதையுடைய நீதி. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.